நான் சொல்ற வார்த்தையெல்லாம் கடுமையா இருக்கும், பெற்றோரும் கவனிச்சுக்கணும். பிள்ளைகள் ஒன்றா இருந்து சமாதானமா இருக்கிறத தான் பெற்றோர் பார்த்து மகிழணுமே தவிர, பொண்ணை பிரிச்சு வச்சுக்கிட்டு பையனை பிரிச்சு வச்சுக்கிட்டு இந்த ரெண்டாம் கட்ட ஆட்டம் ஆடுற வேலையெல்லாம் செஞ்சிங்க, ஒரு நாள் கர்த்தர்ட்ட போய் கணக்கு கொடுக்கணும் நீங்க. இப்போ நானும் எங்கள் வீட்டில் 5 பிள்ளைங்க நாங்கள் பிறந்திருக்கோம். எங்கள் அப்பாவும் 3 மருமகள்களை 2 மருமகனை வச்சு வாழ்ந்தவர் தான். என்ன ஒரு நாளாகலும் எங்கள் மனைவிமாரை பற்றி எங்கிட்ட தப்பாக பேசுனதோ எங்கிட்ட வந்து மூட்டி விட்டதோ எங்கள் அப்பாவும் செஞ்சதில்லை, எங்கள் அம்மாவும் செஞ்சதில்லை. ஒரு நாளும் ஒரு நாளும் ஒரு வார்த்தை எங்கள் மனைவிமாரை பற்றி பேசுனதே கிடையாது, சொன்னதே கிடையாது. அதே போல கர்த்தருடைய பெரிய கிருபையினால எங்களுக்கு 5 சம்மந்திமார் இருக்காங்க எங்கள் வீட்டில். ஒருத்தராகிலும் தங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கணவனை பற்றியோ மனைவியை பற்றியோ மூட்டி விடுற வேலையை செய்யலை. அது பெரிய கிருபையினால 5 குடும்பமும் ஒன்றா இருக்கு இன்னைக்கு. சந்தோஷமா இருக்கு, சமாதானமா இருக்கு, அநேகருக்கு ஆசீர்வாதமா நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இவங்க தான் யாருன்னா தேவனுக்கு பயந்த பெற்றோர். எல்லாரும் கொஞ்சம் புத்தி இல்லாத ஆட்கள்லாம் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அம்மா அப்பான்ற ஒரே பட்டத்துக்காக அவங்க சொல்றதெல்லாம் சரி நீங்க ஏற்றுக்கொண்டீங்க. சில வேளையில அத்தாலியாளை போல பொல்லாத ஆலோசனை கொடுத்து தேவனுக்கு கோபாக்கினியை கொண்டு வர்ற மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க மாற்றிடுவீங்க. சில அம்மா அம்மா அத்தாலியாளாகவும் இருக்க முடியும் என்பது சாத்தியம், நீங்க தெரிஞ்சுக்கணும். அம்மா ஆலோசனை நல்லதுதான், அம்மா பராமரிப்பு அன்பு பாசம் எல்லாம் நல்லதுதான், நான் வேணான்னு சொல்ல. ஆனால் அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையை தாண்டுவாங்களான்னா you need to be strong, be reasonable. புத்தியை இழந்துராதீங்க, ஞானத்தை இழந்துராதீங்க, அறிவை இழந்துராதீங்க. புத்தியுள்ள மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள். எல்லாம் பயந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா இன்னைக்கு இந்த மாதிரி அடிச்சு விட்டாரு, இந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சாதான் அடிக்க முடியும். என்ன பண்ண, எங்களுக்கு இருக்கிற ஆதங்கத்தை எங்கே கொட்டுறது? உங்கள்கிட்ட தான் கொட்ட முடியும். அதனால சொல்லி தான் ஆகணும். சிலதெல்லாம் ஊழியக்காரனா நீங்கள் என்ன நினைப்பீங்களோன்னு எனக்கு தெரியாது, சொல்கிறத சொல்லிவிடுவேன். ஆனால் எனக்கு தெரியும் இதனால நிறைய பேர் மாறினவங்களும் இருக்கிறீங்க. அதனால ஒரு பெரிய சந்தோஷம். ஆமேன்.